ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூபியில் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாமியாருக்கும் மருமகனுக்கும் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான உறவு இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா தன் மனைவியே வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு மருமகன் வந்து இல்லாமல் அந்த உயிரே வந்து எடுத்திருக்காரு. அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். மாமியார் மருமகன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனக்கு மகன் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி இன்னொரு பையனுக்கு வந்து சமம். ஏன்னா தன்னோட பொண்ணை வந்து கட்டிக்க வர மாப்பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா தன்னோட மகன் மாதிரி தான் வந்து நினைக்கணும். இப்போ அதே மாதிரி மாமனாரும் வந்து பார்த்திங்கன்னா மகளை கல்யாணம் பண்ணிக்கிறவர அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வீட்டுக்கு வர மருமகளும் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மகளாக தான் வந்து நினைக்கிறோம். ஆனால் காலம் மாறி போச்சு, என்னெல்லாமோ நடக்குது. இப்போ யார் எப்போ என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல. அப்படித்தான் யூபியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொன்மணி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் ரெண்டு குழந்தையும் வந்து வந்திருக்கு. சந்தோஷமாக தான் வந்திருக்காங்க ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி அம்மா வீட்டுக்கு வரப்போக அவர் வந்து பார்த்திங்கன்னா மாமியாருக்கு அப்புறம் வாட்ஸ்அப்லலாம் வந்து பேசியிருக்காரு. பேச பேச கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய மனசு வந்து என்னாச்சுன்னு தெரியல, மருமகனுடைய மனசு வந்து மாறி போச்சு. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன் மனைவியே வந்து பிடிக்காம மாமியார் கூட வந்து ரொம்ப பாசமாக வந்து பேச ஆரம்பித்தார். அடிக்கடி ரெண்டு பேரும் ஃபோனில் வந்து பேச ஆரம்பித்தாங்க, வாட்ஸ்அப்பில் வந்து பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் அந்த பழக்கமே என்னாச்சு அப்படின்னா உறவுகள் இருந்ததுனால நாளடைவில் அது காதலாக வந்து மாறிப்போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வீட்டுக்கு வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய பொண்ணை பார்க்க போகும்போது பொண்ணு இல்லாத நேரத்தில் அவர் கூட தவறான ஒரு உறவு வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இவரும் அடிக்கடி வரும்போது மாமனார் இல்லாத போது தவறான உறவு ரெண்டு பேருக்குள்ளே வந்து நெருக்கம் நாளுக்கு நாள் வந்து அதிகமாகிடுச்சு. அப்போ ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் வாழ முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக வந்து இருந்திருக்காங்க. இது வந்து வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான ஃபோட்டோலாம் வந்து மாப்பிள்ளைக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. ஒரு நாள் தச்சில் எந்த நேரமும் இவ ஃபோன் பேசிக்கிட்டே இருக்கா, கேட்டதுக்கு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்து அவர் அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டார். நிறைய வந்து பார்த்திங்கன்னா அதை தவறான ஒரு ஃபோட்டோ மாப்பிள்ளைக்கு அனுப்பியிருப்பார். அப்போ அவருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, ஓ இதனால தான் அவ அடிக்கடி அப்போ பொண்ணு வீட்டுக்கு போகிறாளா, அதான் மாப்பிள்ளை அடிக்கடி வராரா அப்படின்னு வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவர் வந்து கண்டிச்சிருக்காரு, மாப்பிள்ளையும் வந்து கண்டிச்சிருக்காரு. அதே சமயம் தன்னுடைய அவங்க பொண்ணுக்கு வந்து சொல்லி அவங்களும் வந்து வந்து திட்டிருக்காங்க, இதெல்லாம் சரி கிடையாது, அம்மா மாதிரி வந்து இவங்களை எதுக்காக இப்படி பண்ணுறீங்கன்னு இவங்களும் வந்து திட்டிருக்காங்க. தன் பொண்ணோட வாழ்க்கையை ஒரு அம்மா வந்து கெடுப்பாங்களா, ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு தன்னுடைய மனைவியை வந்து திட்டியிருக்காரு. ஆனாலும் ரெண்டு பேரும் கேட்கவே இல்லை. அந்த பழக்கத்தை வந்து நாளடைவில் வந்து வேகமாக வந்து நெருக்கம் வந்து அதிகமாகிட்டே போகுது தவிர வந்து கொஞ்சம் கூட வந்து குறையலை. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மாமியார் அப்படிங்கிறத வச்சு தன்னுடைய மனைவியே வேண்டாம், இவங்க மனைவி அப்படிங்கிற நேரத்துலேயே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இவங்களும் வந்து மாப்பிள்ளை அப்படிங்களாம தன்னுடைய கணவர், இந்த கணவருக்கு வந்து எவ்வளவோ தடவை சொன்னாலும் கேட்கறதே இல்லை. இதுக்கப்புறம் கடுமையாக வந்து அவங்க வந்து பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க. இது விஷயமா அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா தகராறு வந்திருக்கு. இவர் வந்து மாப்பிள்ளையை திட்டியிருக்காரு, மாப்பிள்ளையை அங்கே பொண்ணு திட்டிருக்காங்க. ஏன்னா குடும்பத்துக்குள்ளே சண்டை அப்படின்னா அந்த பொண்ணோட வாழ்க்கையே வந்து போகும் அப்படின்னு கொஞ்சம் கூட நினைக்கல. அந்த அம்மா தன்னோட வாழ்க்கை தான் பெருசு அப்படின்னு நினச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு அவங்களுக்கு தெரியல. எத்தனை சொன்னாலும் இவங்க கேட்க மாட்டாங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்ய அப்படின்னு தெரியலாம இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பயங்கரமாக திட்ட ஆரம்பித்தோடனே தன்னோட வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இருக்காங்க, இந்த பொண்ணு வேணுமா அப்படின்னு சொல்லி தன் மனைவியே வேண்டாம், நான் நீ சந்தோஷமாக இருக்கணும்னா அந்த இவளே வேண்டாம் அப்படின்னு முடிவு இருக்காங்க. அவங்களும் தன் பெத்த பிள்ளை அப்படிங்கிறத பார்க்கலாம சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வந்து தன்னுடைய மனைவி உயிரை எடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாடகம் அடிக்காரு. ஆனால் மாமனாருக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்த தன்னுடைய மகன் திடீர்னு உயிரை விட்டுருக்கானா கண்டிப்பாக மாப்பிள்ளை தான் ஏதோ பண்ணியிருக்கணும், இவங்க தவறான உணவு தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இவங்க செய்திகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் அனுப்பினா எல்லாருமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சு போச்சு அவர் தான் அப்படி பண்ணியிருக்காரு. இப்போ ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு என்ன மாதிரியான உறவு, ஒரு அம்மா மகனுக்குண்டான ஒரு உறவு வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் தன்னோட வயசுக்கு தன்னோட பெத்த பொண்ணு வாழ்க்கையை ஒரு அம்மா வந்து இப்போ வந்து கெடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வந்து வாழ வேண்டிய அந்த சின்ன பொண்ணு பாவம் இப்போ வந்து இந்த உலகத்திலே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பேரன் பேத்தி ரெண்டு பேருக்குமே அம்மா இல்லாமல் அது ரெண்டு குழந்தையுமே தவிச்சு போயிருக்கு. தன்னுடைய பொண்ணு வாழ்க்கையை ஒரு அம்மா வந்து கெடுப்பாள். இந்த காலத்தில் யாருமே நினைக்கல, பொண்ணுன்னு நினைக்கல, மருமகள் நினைக்கல, மாமனார் மாமியார், இப்படி நாளுக்கு நாள் செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. யார் வாழ்க்கையை யார் வேணால் கெடுப்பாங்க அப்படின்னு இருக்கு. இப்போ இருக்கிற முறைப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆணு பெண்ணு அவ்வளோதான் பார்க்குறாங்க. எந்த உறவுனே பார்க்கல. ஒரு ஆணு பெண்ணு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தவறான உறவாக இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து எப்படி இப்படி தான் இருக்காங்களோ. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு வந்து நினைக்க தோணுது. மனசு வந்து கஷ்டமாக. யார்கிட்டையும் எதுவாக இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.